Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details.
தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் மற்றும் முழங்கால் ஆரோக்கிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாரத்தான் போட்டியில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் மற்றும் சுமார் நூறு மாற்றுத்திறனாளிகள் இருசக்கர நாற்காலியுடன் பங்கேற்றனர். விஜிஎம் மருத்துவமனை கேஸ்ட்ரோ என்டாலஜி, எலும்பியல் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் ஒரு புகழ்பெற்ற மையமாகும். கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களாக கோவை திருச்சி சாலையில் உள்ளது. கோவை அத்லெட்டிக் கிளப் என்பது கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பல விளையாட்டு வீரர்களுக்கு சேவை செய்து வரும் புகழ்பெற்ற விளையாட்டு சங்கமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றிகரமான மாரத்தானுக்கு பிறகு இந்த இரண்டு சிறந்த நிறுவனங்களும் மீண்டும் கைகோர்த்துள்ளன. இந்த ஆண்டு மாரத்தான் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்று பெயர் இடப்பட்டு நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த மாரத்தானில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். கரூர் வைஷ்யா வங்கி, சிஆர்ஐ பம்ப்ஸ், ஜாக்காட், மார்டின் குழும நிறுவனங்கள், எஸ்எஸ்பிஎம் குழும நிறுவனங்கள், ஸ்ரீ சக்தி குழும நிறுவனங்கள், எஸ்என்எஸ் குழும நிறுவனங்கள், நேரு குழும நிறுவனங்கள், ரத்தினம் குழும நிறுவனங்கள், ஐடி பூங்காக்கள், ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று ஒன்று, ரோட்ராக்ட் மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று ஒன்று, Rotary Club Coimbatore Downtown, Young Indians Kovai, Coimbatore Para Sports Association, Leaders Desk மற்றும் யூத் ஃபவுண்டேஷன், ஆரிய வைசிய மகாசபா இளைஞர் பிரிவு, Institute of Chartered Accountants of India இளைஞர் பிரிவு, ஃபீனிக்ஸ் கிளப், யூனிப்ரோ, சிடிஏஏ, வாசவி கிளப்புகள், சிற்றுண்டி மற்றும் முதியோர் இல்லங்கள் போன்ற பெயர்களில் இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள், நிறுவனங்கள் மற்றும் விளையாட்டு கிளப்புகள் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றன. இந்த மாரத்தான் போட்டியை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கேஏசி அதிகாரிகள், சிடிஏஏ அதிகாரிகள், விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன், டாக்டர் வம்சி மூர்த்தி மற்றும் டாக்டர் மித்ரா பிரசாத் பலர் முன்னிலையில் நடைபெற்றது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவையில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற Run for the Nation twenty twenty five மேரத்தானில் இன்னைக்கு நாலாயிரம் பங்கேற்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதை பற்றி துணைத் தலைவர் டாக்டர் சுமன் அவர்கள் பேசுவார்கள்.